மறுதளிக்கின்ற விஷயம். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு விவாதத்துக்கு போனேன். அதில் என்ன அப்படின்னா, நாகப்பட்டினம் என்னோட சொந்த ஊர். அந்த ஊருக்கான மிகப்பெரிய ஒரு அடையாளமே, ஒரு ஐக்கானே மறைமலை அடிகள் தான். தனித்தமிழுக்கு வித்திட்ட மறைமலை அடிகள். அவருக்கு நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க, ஓரமா ஒரு சிலை வச்சிருக்கீங்கன்னு சொன்னேன். அதற்கு திமுகவினுடைய பேச்சாளராக மரியாதைக்குரிய அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்கள் வந்திருந்தாங்க. அவர் ஒரு பதில் சொன்னாராம், அதை எடுத்து போடுறாங்க. என்னன்னு, காளியம்மாள் பொய் சொல்லிவிட்டார், தமிழன் பிரசன்னா ஓட ஓட என்னை விரட்டினார், நான் ஓடிக்கொண்டு பதுங்கி விட்டேன். அண்ணன் பிரசன்னாட்ட கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு, அண்ணன் பிரசன்னாட்ட கேளுங்க. யார் மூஞ்சில ஈயாடலன்னு அவரை கேட்கணும். நீங்க அங்கு பங்கு கொண்டாங்க இல்லையா திமுக காரவங்க, அவங்கள கேட்கணும். நான் சொன்னதை அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அதில் நான் பதில் சொன்னதில் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க வெட்டி ஒட்டி ஒரு எடிட் பண்ண ஒரு ஷோ, அது ஒரு மணி நேரத்துக்கு சுருக்கி இருக்கிறாங்க அது. அப்போ நான் சொன்ன பதில் அதில் வரல. அதனால பாருங்கள், திமுகவினுடைய தமிழன் பிரசன்னா காளியம்மாள் அவர்களை ஓட வைத்து விட்டார். நான் என்ன திருப்பி கேட்டேன் தெரியுங்களா? மறைமலை அடிகளுக்கு அந்த மண்ணினுடைய மகனுக்கு ஒரே ஒரு இடத்துல செலவு வச்சது, அதுவும் கருணாநிதி வச்சார் வச்சாரு. அதுக்கு பிறகு எங்க போனீங்க? ஏன் அந்த பேருந்து நிலையத்துக்கு அண்ணா பேர் வச்சீங்க? ஏன் இன்னொரு பேருந்து நிலையம் கட்டி அதுக்கு வேற பேர் வச்சீங்க? உன் மருத்துவமனை வச்சிருக்கீங்களா, அதுக்கு ஏன் பேர் வைக்கல? இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்டேன். அதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை, இது வரைக்கும் பதில் பேசல. ஆனால் திமுக ஐடி விங்கு பரப்புது. ஏன் உனக்கு இந்த பொழப்பு? நீ வாங்குற பத்து அஞ்சு பிச்சைக்கு இதெல்லாம் தேவைதானா? உண்மையாவே நியூஸ் எயிட்டின் எடுத்த முழு காணொலியும் வெளியிட்டா நீ எங்க போய் உட்காந்துக்குவ? ஒட்டுமொத்தமாக தமிழனுடைய வாழ்க்கை வரலாறு முற்று முழுவதுமாக மறுதளிக்கப்பட்டிருக்கிறது. இங்க வாங்க, முப்பது வருஷமா மாத்தி மாத்தி ப சிதம்பரத்துக்கு ஓட்டு போட்டீங்க. பாலாறும் தேனாரும் பொன்னமராவதியில ஓடிச்சா? மழை பெஞ்சா விளைச்சல் இல்லைன்னா இங்க என்ன இருக்கு வேலை வாய்ப்புக்கு? என்ன இருக்கு? இந்த பகுதி முழுக்க ஒரு பெரும் வளர்ச்சியான மக்கள், வேலை வாய்ப்பை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்கள், விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள் இங்க இல்லை அப்படின்னு மக்கள் வந்து வேலை வாய்ப்பு படித்து விட்டு இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் வெளியூருக்கு ஓட வேண்டிய சூழல். இங்கிருந்து மதுரை மேலூர், மதுரைக்கு போறதுக்கு மேலூர் வழியா போறதுக்கு ஒரு தொடர்வண்டி சூழல் கூட இங்க கிடையாது. ஆனா முப்பது வருஷம் ஐயா ப சிதம்பரம் அவர்கள் இங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார். தற்போதைக்கு சொந்த தொகுதியா இருக்கக்கூடிய சட்டத்துறை அமைச்சர், அவர் மேல ஆறு ஊழல் வழக்கு இருக்கு, ஆறு ஊழல் வழக்கு இருக்கு. ஆனா அவர் சட்டத்துறை அமைச்சர், அவர் தான் சட்டத்தை தூக்கி நட்டமா நிப்பாட்டி உங்களுக்கான நீதியை வழங்க போறார். நம்பிக்கொள்ளணும் நாம. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரம். நாங்கள் என்ன கேட்கிறோம், நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு வந்ததுக்கான காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருந்தது. காங்கிரஸ்னு இப்ப இருக்கா இல்லையான்னு கேட்காதீங்க, இல்ல. காங்கிரஸ்னு ஒரு கட்சி எதுக்காக தொடங்கப்பட்டுச்சு? எல்லாரும் சொன்னாங்க சுதந்திர போராட்டத்தை நடத்தி முடித்ததே காங்கிரஸ் தான். இல்லை, இல்ல, காங்கிரஸ்னு ஒரு இயக்கத்தை வெள்ளைக்காரன் கொண்டு வந்தான். இங்க யார் உட்கார்ந்து ஐயா காந்தியோ அல்லது நேருவோ தொடங்கல. வெள்ளைக்காரன் இங்க இருக்கக்கூடிய மக்களோட பேச்சுவார்த்தை நடத்த ஒரு அமைப்பு தேவைன்னு அவன் உருவாக்குனது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் ஒரு அமைப்பு, அதுதான் கட்சியா மாறுது. வெள்ளையனே வெளியேறு என்கிற ஒரு இயக்கத்தை, ஒரு தத்துவத்தை வச்சுதான் அந்த கட்சி வந்து அடுத்த அடுத்த நடைமுறையை செயல்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? ஒரு வெள்ளைக்கார அம்மா தான் அந்த கட்சியினுடைய தலைவியாவே இருக்கிறாங்க. அவங்க கொள்கை செத்து விட்டது. பிறகு என்ன வந்தது? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்கு வந்தது? தமிழ்நாட்டில் திராவிடர்கள் எங்க நீங்க இருக்கிறீங்க? தமிழன் பிரசன்னாவே திராவிட பிரசன்னா இல்ல, தமிழன் பிரசன்னா தான். அதே போன்று இங்க இல்லாத திராவிடர்களை முன்னேற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒன்று வந்தது. என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? காங்கிரஸை எதிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் திமுக. அப்புறம் எப்படி காங்கிரஸோட கூட்டணி வச்சீங்க? யார் ஒருவரும் கேட்கல. ஏன்? நாம் அதை பத்தி கேள்வியே படலை, நம்ம அதை பத்தி பேசவும் தயாரா இல்லை. பேச தயாரா இருந்திருந்தா அண்ணா திமுக இருந்தார் அண்ணன் ரகுபதி, இப்ப திமுக இருக்கிறார் அண்ணன் ரகுபதி. என்ன கொள்கை மாற்று? சரி, திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாதுரை கையில் இருந்து திரும்ப கருணாநிதி கைக்கு வந்தது. வந்த பிறகு ஐயா எம்ஜிஆர் அண்ணா திமுக உருவாக்கினார். ஏன் தெரியுமா? கருணாநிதி திருடிட்டார், நான் சொல்லல. அவர் ஒரு பெரிய களவாணி பையன், நான் சொல்லல, எம்ஜிஆர் சொன்னார். எம்ஜிஆர் சொல்லி அண்ணா திமுகவை தொடங்கினார். அண்ணா திமுகவுடைய நிலைமை என்னாச்சு? ஊழல் வழக்கில் அம்மையார் ஜெயலலிதா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த கட்சியினுடைய கொள்கையும் செத்தது. இந்த சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்துல போர் நடக்குது. தொடர்ந்து இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோடி மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே இருந்தா. ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேரை சுட்டு கொன்னா என்ன காரணம்னா தமிழர்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காகவே இந்த பச்சை படுகொலை எல்லாம் நடந்தது. இதை கேட்பதற்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சி இருந்தது? காங்கிரஸ் இருந்துச்சா? திமுக பேசுச்சா? அண்ணா திமுக பேசுச்சா? மற்ற இருந்த ஏனைய எந்த கட்சிகள் பேசுச்சு? ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கட்சி தொடங்கப்பட்டதே தவிர தமிழன் ஒட்டுமொத்தமாக சாதிக்க ஒரு கட்சி கூட இல்லை. அதற்காக உருவாக்கப்பட்டது தான் நாம் தமிழர் கட்சி. ரத்த சகதியில கேட்பதற்கு நாதியே இல்லை என்ற ஒரு நிலைமை வந்தபோது கேட்பதற்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய குருதியாக நாங்கள் நிற்கிறோம் என்று உருவாக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி கட்டாய தேவை என்றாகிவிட்டது. ஏன்? கேள்வி கேட்கறதுக்கு இங்க நாதி கிடையாது. நம்மளை விட்டா திமுக வெர்சஸ் அண்ணா திமுக எல்லாம் கிடையாது. திராவிட கும்பல்கள் வெர்சஸ் நாம் தமிழர் தான், ஆரிய கும்பல்கள் வெர்சஸ் நாம் தமிழர் தான். ரெண்டு பேருக்கு சமட்டி அடி அடிக்க தொடங்கிட்டான். வேற வழி இல்லை, ஏதாச்சும் ஒரு அவதூற கையில் எடுத்து பேசுறது. அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார். சரிங்க, பிஜேபியை திமுக எதிர்க்குதா? ஆமா எதிர்க்குதுங்க. எப்படிங்க எதிர்க்குது? அண்ணா திமுக ஆட்சி காலத்துல கூட வராத மோடி பன்னெண்டு வாட்டி இங்க வர்றாரு. என்ன காரணம்? இந்த இம்சை அரசன் எழுபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படம் இருக்கு. அந்த மாதிரி கருப்பு கூட பிடிக்க கூட உங்களுக்கெல்லாம் திராணி இல்லாம வெள்ளை கூட பிடிச்சிங்க.
உங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம். யாரு? நம்ம அண்ணன் உதயநிதி கேட்கிறார். உங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம், கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டாராமா. ஒரு பக்கம் டிஆர் பாலு என்ன சொல்றாரு, அதெல்லாம் சும்மாங்க, மத்திய அரசு வந்து பாராபட்சமாலாம் நடத்தல, எங்களை நல்லா தான் நடத்துறாங்க, நல்லா தான் வச்சிருக்காங்க என்று டிஆர் பாலு சொல்றார். திமுகவிற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பெருமாற்றலாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இல்லை. தமிழர்களுக்கான கட்சி, தமிழர்களை உயர்த்தி பிடிக்க வந்த தமிழினத்தின் தலைவர் கருணாநிதி இருந்த கட்சி அப்படின்னா பழனியில இந்துக்கள் அல்லாதவர்கள் யாரும் கோயிலுக்குள்ள வர வேணாம்னு சொல்றாங்க. சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இதுல என்ன சொல்ல போகுது? ஏ முருகன் தமிழ் கடவுள்பா, இந்துக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? வெள்ளக்காரன் வந்து இந்து நீங்க எல்லாம் அப்படின்னு ஒருங்கிணைப்பதுக்கு முன்பே சங்க காலத்திலிருந்தே தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக வழிபட்ட ஒரே தெய்வம் முருகன் தான். அப்படிப்பட்ட ஒரு பொதுமையான கடவுளை, தமிழ் கடவுளை ஏன் வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் பார்க்கணும்? அப்ப நான்லாம் சைவ சமயத்தை சார்ந்த ஆளு, நான் இந்துவே கிடையாது. என் குடும்பமே வம்சாவளியாக அந்த கடவுளுடைய பெயரை கொண்டிருக்கு. நான் சைவ மதத்தை சார்ந்தவங்க, நான் போலாமா வேணாமா? இப்ப அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சொல்றீங்கல்ல, அவங்கெல்லாம் சைவ சித்தாந்தத்தை நெறி கொண்டவர்கள். பன்னிரு ஆழ்வார்கள்லாம் வைணவ சித்தாந்தத்தை கொண்டவங்க. அப்ப அவங்க எல்லாம் பழனி முருகன் கோயிலுக்கு வந்தா விட மாட்டீங்களா? அகத்தியர் யாரு? அகத்தியர் யாரு? சரி வேண்டாம், பழனி மலையில் அந்த சிலையை வடித்தார்ல போகர், அவர் இந்துவா? பதில் சொல்லுங்கடா பக்கிங்களா, பதில் சொல்லுங்க. இதை சொன்னவங்க இருக்காங்க பாரு, அது பெரிய வைத்தறிச்ச. ஒரு நீதிபதி இந்த வார்த்தையை சொல்றாங்க. நீதிபதி அந்த சிலையை வடித்தாங்கல்ல, கொஞ்ச காலத்துக்கு முன்னால அந்த கோயில் பண்டாரங்கள் கையில இருந்தது. பண்டாரங்கள் அத்தனை பேரும் சைவ நெறியை சார்ந்தவர்கள். யார் சொன்னா இந்துக்கள்னு? இங்க பேசுவதற்கு திமுக வந்து பேசிருக்கணும்ல. இது யாருடைய அழுத்தத்தின் கீழே இது இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்குன்னு பேசணும்ல. பேசலையே, பேசலையே. ஒட்டுமொத்தமாக தமிழருடைய வரலாற்றை கடத்தணும். அந்த ஆரிய பார்ப்பன கூட்டம் கொண்டு போவதை திராவிட முன்னேற்ற கழகம் வேடிக்கை பார்க்கும். ஆனா தமிழர்கள் நாங்கள் ஒருபோதும் விட மாட்டோம். என் தங்கச்சி அணி சொல்வது போன்று அதே பழனிமலை கோயில்ல என் தங்கச்சி அணிசை நாங்க ஏத்தல. அப்புறம் பாருங்க, இப்படி தாங்க தமிழருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு. நாம கிராமப்புறத்தில் வாழ்றோம். அதிகபட்சம் நம்மளுடைய வாழ்க்கை என்னவா இருக்கும்? ஏதோ உழைக்கணும், ஒரு பத்து ரூபா சேர்த்து வைக்கணும், என் பிள்ளைக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு ஒரு படிக்க வைக்கிறதுக்கு அல்லது ஒரு மருத்துவம் பார்க்கறதுக்கு ஒரு வீடு கட்டுவதற்கு வைக்கணும். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் சுதந்திரம் பெற்ற எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகி வாக்கு செலுத்துறீங்க. சரி, நீங்கள் திமுக காரராகவே வச்சுப்போம், அண்ணா திமுக காரராகவே வச்சுப்போம். தொடர்ந்து ரெட்டலைக்கும் உதயசூரியனுக்கும் கை சின்னத்துக்கும் வாக்கு செலுத்தியிருக்கோம். ஒரே ஒருத்தர் கை தூக்குங்க, நான் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்றேன், என் பிள்ளைக்கு ஆக பெரும் படிப்பு கிடைச்சிருச்சு, படிச்ச உடனே வேலை கிடைச்சிருச்சு, நல்ல மருத்துவம் கிடைக்குது, தூய குடிநீர் கிடைக்குது, நல்ல சாலை கிடைக்குது, என் பிள்ளை வெளியில போயிட்டு வந்தா பாதுகாப்பா போயிட்டு வருது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கடன் இல்லை, நான் யார் ஒருவர்ட்டையும் பதில் சொல்லக்கூடிய சூழல் இல்லை, நல்ல வீடு இருக்கு எனக்கு. ஒருத்தர் கை தூக்குங்க.
கல்லையும் மண்ணையும் பாதுகாக்க வேண்டியது ஒரு ஆட்சி அதிகாரத்தின் கடமையா இல்லையா? இந்த நடத்தக்கூடிய கல் குவாரியெல்லாம் யார் நடத்துகிறா? ஆளுங்கட்சிக்காரவங்க தான் நடத்துகிறாங்க, எதிர்கட்சிக்காரவங்க தான் நடத்துகிறாங்க. இவங்க எப்படிங்க உங்க வாழ்க்கையை பாதுகாப்பாங்க? மலைகள் தாங்க மழைக்கான பெரிய அரண். இது வானம் பார்த்த பூமி. மழை இல்லைன்னா இங்கே விவசாயமே கிடையாது. இருக்கின்ற மலைகளெல்லாம் உடைச்சி கல்குவாரியா நீங்கள் மாற்றிட்டு இருந்தீங்கன்னா எங்கிருந்து மழை வரும்? எங்கிருந்து விவசாயம் நடக்கும்? உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன கொடுத்துட்டு போக போறீங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் செய்வது அத்தனையும் அந்த பிள்ளைகளுக்கான பாவம்தான். நீங்கள் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கும் பொழுதெல்லாம் உங்கள் பிள்ளைகள் தலையில் நீங்கள் மண்ணை வாரி போடுகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் இலவச திட்டங்களுக்கு வாய் திறந்த போதெல்லாம் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் மண்ணுக்குள்ளே செல்ல போகிறார்கள் என்று அர்த்தம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு என் பிள்ளைய நான் நல்லா படிக்க வச்சேன். ஒரு பத்தாம் வகுப்புல தூங்க விடாமல் அந்த பிள்ளைக்கு காப்பி தண்ணியை போட்டு போட்டு கொடுத்து பரிசு எழுத வச்சோம். முதல் மதிப்பெண் வாங்கினேன். எதுக்கு? பன்னெண்டாம் வகுப்பு முதல் மதிப்பெண் வாங்கணும், வாங்கியாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு டிகிரி ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வேலை இல்லைங்க, என் பிள்ளை ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிருக்குங்க, நாலாயிரம் ரூபா சம்பளத்துக்கு. ஜவுளி கடைக்கு வேலைக்கு போகிற பிள்ளைக்கு எதுக்கு பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு டீயை போட்டு கொடுத்து எழுப்பி உட்கார வச்சு படிக்க வைக்கணும்? என்ன கனவு இருக்குது நம்ம பிள்ளைகளுக்கு? என்ன கடத்தப்படுகிறது? படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் அரசு வேலை கொடுத்துருதா? தகுதிக்காக திறனுக்காக. இந்த திமுக அண்ணா திமுக காரவங்களே கேட்குறேன், உங்கள் கட்சிக்காரவங்கள்ட்ட நீங்கள் காசு கொடுக்காம உங்கள் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுத்துருங்க பார்ப்போம். ஓடி ஓடி உழைச்சிங்க, கொடியை தூக்கி கொண்டு சுமந்தீங்க, வீதிக்கு வீதி கட்சி வளர்த்தீங்க, வார்டு உறுப்பினராக இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? உங்கள் வீட்டு பிள்ளைக்கே உங்களுக்கு காசு இல்லாமல் வேலை வாங்கி கொடுக்க முடியலையே. என்ன சொல்லுவார் தெரியுமா தலைவர்? எல்லாத்தையும் நாலு ரூபா வாங்குறேன், நீ ஏதோ கட்சிக்கு வேலை செஞ்சேன்னு சொன்னாங்க, சொல்லுவாங்க, அதுவும் தெரியாது அவருக்கு, சொன்னாங்க. அதனால ஒரு ஒரு ரூபா குறைச்சிக்க, மூணு ரூபா கொடு. சத்துணவு பணியாளர் வேலைக்கு ஏழு லட்சம்ங்க. சத்துணவு பணியாளர் வாங்குற சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான், ஏழு லட்சம் ரூபா. ஓட்டுநர் பணிக்கு ஒன்பது லட்சம் ரூபா. ஒன்பது லட்சம் ரூபா கொடுத்து நான் பதினேழாயிரம் சம்பளம் வாங்கி இந்த ஒன்பது லட்சம் ரூபாய் நான் எப்போ அடைப்பேன்? அப்போ நான் மக்களுக்கிட்டே வேற விதமாக காசு வாங்க நினைப்பேன். ஆமாவா இல்லையா? அங்கே தான் ஊழல் தொடங்கும், அங்கே தான் லஞ்சம் பெருகும். அப்போ இது போன்ற ஆட்சியை தான் நீங்கள் விரும்புறீங்கன்னா நீங்கள் மீண்டும் கை சின்னத்துக்கே ஓட்டு போடுங்க, மீண்டும் உதயசூரியனுக்கே ஓட்டு போடுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து பேர் வைப்பார், இது கருணாநிதி வீடுன்னு. உங்கள் வீட்டுக்கே வந்து வைப்பார், நிச்சயமாக வைப்பார். ஏன்னு கேளுங்க, அவருக்கு என்ன அது ஒரு வியாதி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது ஒரு ஃபோபியா மாதிரி, எதை பார்த்தாலும் கருணாநிதி பேரை வச்சிடணும். அவங்களுக்கு இதில் படப்படப்பாயிடுறாங்க. ஏன்னா வரலாற்றை எப்படியாவது திணிச்சிடணும் கொண்டாந்து நம்மள்கிட்ட. இங்கே வாழ்ந்தவர்கள் யாருமே இங்கே இருக்கவே கூடாது, எல்லாரும் மறைக்கப்படணும். ஒரு இருபது வருஷம் கழிச்சு இந்த ஒரு படம் தமிழ்னு நினைக்கிறேன், தமிழ்னு நினைக்கிறேன் அந்த படம் பேர். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நடந்து போகிற சாலை, பக்கத்தில் இருக்கிற ஃபேக்ட்ரி, ஒரு ஜுவல்லரி ஷாப்பு, எல்லாத்துக்கும் அவரோட பேர் இருக்கும். அந்த படத்தை என்னமோ திருட்டுத்தனமாக பார்த்துருக்காங்க. அதே போன்று மொத்தமாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை செய்கிறாங்க.